ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 9வது நாள் பட்டி. டேட் 17/3/81, 17/3/81 அவ்யக்தவாணி.
एक लामा ने
அதோட ரிவிஷன் சாரம் பார்க்கலாம்.
अपने जीवन कहानी में अपने बचपन का एक संस्मरण लिखा है।
அனுசாசன் பருவு ஒரு ஓஜஸ்வி கிராந்தி.
उसने लिखा कि जब मैं बहुत छोटा था, 5 वर्ष का,
ஸோ இதில் உள்ள சில முக்கியமான பாயிண்ட்ஸ். இதில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, லாஸ்ட்டில் இப்போ ஞானத்தில் வந்திருக்கீங்கன்னா அதுவும் நீங்கள் ஒரு விதமான பாக்கியசாலி தான்.
एक दिन मेरे पिताजी ने कहा कि कल से तुम्हें पढ़ने जाना है विद्यालय में पढ़ने के लिए।
ஏன்னா எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்திருக்கீங்க.
तुम कल सुबह उठ जाना, तैयार रहना 4 बजे।
முதல்ல வந்தவங்க வந்து அவங்க நிறையா கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து இப்போ வந்து அவங்க அந்த வெண்ணெய் எடுத்த உடனே நீங்கள் அந்த வெண்ணெய் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கீங்க.
आयु बहुत छोटी थी, उसने सोचा नहीं था कि घर से, माँ बाप से दूर कहीं जाना पड़ेगा पढ़ने के लिए, और वो भी लंबे समय के लिए।
ஸோ அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பாபா சொல்கிறாரு, ஞானத்தோட ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அது வெறும் பாயிண்ட்டாக மட்டும் இல்லாமல் அதை அனுபவத்தில் கொண்டு வாங்க.
और पिताजी ने कहा, एक बात ध्यान रखना, कल सुबह सुबह बैलगाड़ी आएगी, तुम उसमें बैठना, और जब बैठोगे तो पीछे मुड़ के मत देखना।
ஸோ அடுத்து பாப்தாதா என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னெல்லாம் நடந்ததோ அதை பாபா வந்து ஒரு கதை வடிவத்தில் சொல்கிறார். ஏன்னா எல்லாருக்கும் கதை கேட்குறது சொல்கிறது பிடிக்கும் இல்லையா? ஏன்னா அது கதை சொல்கிறதும் ஒருத்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
तुम्हारी माँ होगी, शायद रोती होगी, पर तुम देखना मत।
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன முரளியில் சொன்னாங்கன்னா அது மறந்து போயிடுது.
अगर तुम देखे
ஆனால் அதே ஒரு கதை ரூபத்தில் நீங்கள் அதை இது பண்ணியிருந்தீங்கன்னா அது ஞாபகம் இருக்கும்.
तो फिर तुम इस घर में कभी वापस मत आना। वो छोटा सा बच्चा 5 वर्ष का सुबह उठता है, तैयार होता है,
ஸோ அதனால் பாபா சொல்லக்கூடிய விஷயத்த நான் நடைமுறையில் கொண்டு வரணும்னா என்ன ஃபீல் பண்ணணுன்னா, இது நான் ஒன்றும் ஃபஸ்ட்டு வாட்டி கேட்கல, கல்ப கல்பமாக இதை கேட்டு நான் நடைமுறையில் செஞ்சு வெற்றி அடைஞ்சிருக்கேன், அதை ஜஸ்ட் நான் ரிப்பீட் பண்ணுறேன்.
गाड़ी आती है, जाता है, पीछे मुड़ के नहीं देखता, उसकी माँ का लाडला है,
அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் சங்கல்பம் இருக்கணும். அடுத்து நீங்கள் எவ்வளோ பாக்கியசாலின்னா, உங்களுக்கு வந்து சாரமாக எல்லாம் கையில் கிடச்சிருச்சு.
बैलगाड़ी में बैठता है, गाड़ी आगे बढ़ती है, उसकी इच्छा होती है एक बार माँ को देखे,
அதான் இங்கே பாபா சொல்கிறாரு, இப்போ ஞானத்தை வந்து 7 நாள் ஆக்கிட்டாங்க, yog சிவிர் அதையும் வந்து 3 நாள் ஆக்கிட்டாங்க.
माँ से फिर बातें पड़े।
ஸோ அதனால் அந்த முழு கடலையும் ஒரு பேப்பரில்
और पिताजी ने कहा कि तुम जब वहाँ रहोगे हम तुमसे कभी भी मिलने नहीं आएंगे जब तक तुम्हारी शिक्षा पूरी नहीं होती है। उसको लगा कि ये पत्थर कितना कठोर है।
அந்த முழு கடலையும் சின்னதாக ஒரு குடத்தில் இது பண்ணி கொடுத்துட்டாங்க.
वो बैठा, उसकी इच्छा हुई इसमें नहीं देखा, वो आगे गया,
அப்போ கடலை தூக்குறது கஷ்டம், ஆனால் சின்ன குடத்தை தூக்குறது வந்து ஈஸி. அடுத்து பாபா இதில் சஹஜ் யோகினா என்ன, ரெண்டு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
गुरुकुल पहुंचा। सुबह का समय था, सूरज उग रहा था।
நீங்கள் பாபா. அப்போ இதில் எல்லாமே வந்துருச்சு, நினைவும் வந்துருச்சு, ஞானமும் வந்துருச்சு.
गुरुकुल के आचार्य जो थे, मोनेस्ट्री,
எவ்வளோ ஈஸி தானே.
उस आश्रम के, उन्होंने
ஸோ ஈஸியான ராஜயோகா தான். ஆனால் ஏன் கஷ்டம் அனுபவம் பண்ணுறீங்க, அதுக்கு என்ன காரணம்?
उसको देखा, वो द्वार पर खड़ा
அது பாபா சொல்கிறாரு. ஏன்னா உங்களுடைய அந்த பழைய சன்ஸ்கார் அது நடுப்புற வந்துடுது, அதுதான் பந்தனமாக இருக்குது.
बच्चा, उसकी बैलगाड़ी चली गई। गुरुजी ने कहा, अब तुम यहीं खड़े रहो, आंखें बंद करके, जब तक मैं तुमको ना कहूँ आंखें खोलने के लिए।
அதனால் சில பேருக்கு சக்தி இல்லாதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கல்லை உடைக்கிறதுல எல்லா டயத்தையும் வேஸ்ட் பண்ணிடுறாங்க.
वो छोटा सा बच्चा है, सुबह से घर से निकला है, 2 घंटा 3 घंटे यात्रा की है, सुबह सुबह पहुंचा है, कुछ खाया पिया कुछ पता नहीं।
அப்போ பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஒரே விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ட்ராமா, ட்ராமாவில் ஒவ்வொரு சீன்லேயும் கல்யாண்காரி.
और उसको गुरु ने कहा आचार्य कि कुछ भी हो जाए आंखें खोलना मत, आंखें अगर खोला तुमने, अगर आंखें खोली तो तुम्हें वापस जाना पड़ेगा, क्योंकि तुम्हारे खानदान से आज तक जो भी आया वो ऐसे ही इस परीक्षा से पास उसे होना पड़ा, फिर हम तुम्हें कभी भी नहीं लेंगे।
ஸோ இந்த வார்த்தையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஹை ஜம்ப் பண்ணிடலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய விக்னம் வந்துருச்சு, பெரிய கல் மாதிரி ஒரு மலை மாதிரி பிரச்சனை வந்துருச்சுன்னா, இந்த ட்ராமாங்கிற அந்த சப்தம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அதை ஈஸியாக ஹை ஜம்ப் பண்ணிட்டு போயிடலாம் ஒரு செகண்டில்.
वो बच्चा छोटा सा खड़ा हो गया।
இல்லைன்னா அதையே நினச்சி மாதக்கணக்கில் வருத்தப்பட்டு கவலைப்பட்டு டென்ஷன் ஆகிட்டு அந்த மாதிரி இருப்போம்.
धूप, सूरज निकलने लगा, धूप आने लगी, बाकी छात्र आने लगे, बाकी छात्र उसका मजाक उड़ाने लगे, फिर उसका बैग छीनने लगे, उसने जो भोजन लाया था वो लेने लगे, पर उसकी आंखें बंद थी, उस पर पत्थर मारने लगे,
அடுத்து ஏன் இந்த ஈஸியான ராஜயோகம் உங்களுக்கு கஷ்டமாக அனுபவம் ஆகுதுன்னா, ஏன்னா ஞானம் வந்து வெறும் டைரியில் மட்டும்தான் இருக்கா. பாபா என்ன சொல்கிறாருன்னா, முரளி கேட்குறீங்க, அதை வெறும் டைரியில் மட்டும் எழுதி வச்சுருக்கீங்க, நடைமுறை வாழ்க்கையில் இல்லை.
पर
ஸோ அப்போ பாபா சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டெய்லி ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
उसने आंखें बंद ही रखी। और फिर वो सोचने लगा, यहाँ के गुरु भी कितने कठोर,
ஒரு வாட்டி காலைல நான் முரளி கிளாஸில் போய் கேட்டு எழுதிட்டேன்னா அதோட விட்டுறாமல் ஃபுல் நாளையும் அப்பப்போ அந்த பாயிண்ட்ஸை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
कैसे लोग हैं ये, पाषाण हृदय। पर उसने आंखें बंद ही रखी।
அப்புறம் உங்கள் அனுபவத்தில் கொண்டு வாங்க, அதை செக் பண்ணுங்கள். இன்றைக்கி பாபா சொன்ன இந்த விஷயத்தை எவ்வளோ நான் அனுபவம் பண்ணேன், எவ்வளோ என்னோடய லைஃப்பில் கொண்டு வர முடிஞ்சது, அப்போ அதை செக் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருங்க.
लोग, छोटे दूसरे बच्चे उसे छेड़ने लगे, आंखें बंद। 10 बज गए, 11 बज गए, दोपहर हो गई, वहीं खड़ा है,
அப்போ உங்களுக்கு இந்த மார்க்கம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்து ஒரு கதை பார்க்கலாம்.
धूप में खड़ा है, शाम हो गई, धूप में ही खड़ा है, छोटा बच्चा है, 5 साल का, खाया नहीं है, पिया नहीं है।
இப்போ இந்த கதையில் வந்து லாமா யாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம இதில் வந்து சன்னியாசிகள் இருக்காங்களோ அதே மாதிரி இந்த டிபெட் சைடு அங்கெல்லாம் வந்து புத்த துறவிகள் இருப்பாங்க.
सोचने लगा, अभी तो उसको चक्कर आने
அவங்கள வந்து லாமான்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வீட்டிலேருந்து ஒரு பையனை வந்து குருகுலத்துக்காக அனுப்புகிறாங்க.
गिरने को था। और फिर शाम को आचार्य आए और कहा कि तुम उत्तीर्ण हुए।
இப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நாளைக்கு உன்னை குருகுலுக்கு கூட்டிகிட்டு போக ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு குதிரை வண்டியில் வருவாங்க. அந்த வண்டியில் ஏறி உக்காஞ்சோன்னே நீ திரும்பி பார்க்கக்கூடாது.
उसने लिखा है,
ஏன்னா இது வரைக்கும் யாரெல்லாம் அந்த மாதிரி போனாங்களோ அவங்க திரும்பி பார்க்கல.
मेरे जीवन में अनुशासन की नींव
அப்படி திரும்பி பார்த்துட்டேன்னா நீ ஃபெயில் ஆகிடுவ, அப்புறம் உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, அங்கேயும் கூப்பிட்டு போக மாட்டாங்க.
इन लोगों ने डाली,
சரின்னு அந்த பையன் வந்து என்ன இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அவங்க அம்மா வந்து அவனை அனுப்பி விட்றாங்க.
जिन्हें मैं कठोर समझ रहा था, उनके हृदय में कितनी करुणा थी यह आज मुझे समझ में आया,
அப்போ அவங்க அப்பா சொன்ன ஞாபகம் வந்து திரும்பி பார்க்கக்கூடாது. ஸோ அதனால் அந்த வண்டியில் ஏறி உட்காந்தோன்னு திரும்பி பார்க்காம போகிறான்.
क्योंकि इसी अनुशासन ने जीवन को ओजस्वी और तेजस्वी बनाया।
அங்கே குருகுல் வாசலுக்கு போன உடனே அந்த குரு என்ன சொல்கிறாருன்னா, தம்பி இந்த மாதிரி கண்ணை மூடிட்டு நீ இங்கே நிற்கணும், நான் வந்து சரி உள்ளார வா எப்போ அப்போ சொல்கிறேனோ அது வரைக்கும் நீ இங்கே தான் நிற்கணும், அது வரைக்கும் வேறு யார் கூப்பிட்டாலும் என்ன பண்ணாலும் நீ கண்ணை திறக்கக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு.
तो आज से इस भट्टी का दूसरा चरण चालू होगा। आज से
சரின்னு அந்த பையன் அங்கே தான் நிற்கிறான்.
अनुशासन की क्रांति चालू होगी।
காலைல ஆயிடுச்சா, காலைலேருந்து மத்தியானம் சாயந்தரம் வரைக்கும் நிற்கிறான்.
एक मैराथन 100 दिन की,
எல்லோரும் பசங்க வராங்க, அவனை கிண்டல் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்க அந்த குரு சொன்ன ஞாபகம் வருது.
दिवाली के पावन अवसर पर,
சரின்னு அவன் எதுவும் சொல்லாமல் அப்படியே நிற்கிறான்.
दिवाली के शुभ अवसर पर
பசி வேற. சரின்னு அந்த குரு அவனை பார்க்குறாரு.
एक धमाकेदार ऑफर।
ஓகே அவன் பாஸ் ஆகிட்டான், சரி நீ உள்ளார வாப்பா, நீ இந்த பரீட்சையில் பாஸ் ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளார போகிறாங்க. ஸோ இதை சொல்லிவிட்டு அந்த புத்த துறவி என்ன சொல்கிறாருன்னா, இந்த விஷயங்கள் தான், இந்த டிசிப்ளின் தான் எனக்கு வாழ்க்கையில் அப்புறம் நிறையா விஷயங்களை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, எனக்கு நிறைய விஷயம் லைஃப்பில் கற்றுக் கொடுத்தது, நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ண ஈஸியாக இருந்தது.
आज की अव्यक्त वाणी, 17 तारीख मार्च मास, डबल विदेशियों से मुलाकात। डबल विदेशी भाग्यशाली है, क्यों?
ஸோ இந்த டிசிப்ளின் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.
20 कारण बताओ।
ஸோ அதனால் இங்கே இப்போ தீபாவளி வருது இல்லையா, தீபாவளிக்காக சில டிசிப்ளின்ஸ், இந்த 100 நாள் மேரத்தான், 100 நாள் இந்த பட்டி.
स्वयं भगवान ने याद किया, वो पैदाइश कैसी है? भगवान के संकल्प की पैदाइश है,
ஸோ 100 days CRPF marathon affirmation.
Brahma के आह्वान से जन्म लिया है।
இந்த விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு டெய்லி உங்களுக்குள்ளார அதை ரிப்பீட் பண்ணு.
और
அதில் ஃபஸ்ட்டு விஷயம், நான் இந்த 100 நாள் பட்டிக்காக ரொம்ப டிசிப்ளினோடு நிறைஞ்சிருக்கேன்.
बाबा वो बाद में, पहले शुरुआत से चालू करो। अनुभव से प्राप्ति हुई है, साक्षात्कार हुआ है।
அதனால் ஒவ்வொரு நாளும் நான் தேஜஸ்வி ஓஜஸ்வி ஆகிட்டிருக்கேன்.
कितनों को साक्षात्कार हुआ? घर से निकलो, 11 नंबर की बस पकड़ो, फिर वहां जाओ, एक सड़क आएगा, फिर वहां पे एक केंद्र आएगा, वहां पे एक बूढ़ा व्यक्ति खड़ा है, वहां चित्र होगा, अंदर घुसना।
ரெண்டாவது பாயிண்ட், என்னுடைய உணவு மற்றும் ஒவ்வொரு நல் எண்ணத்தின் மூலியமாக என்னோட சக்தி அதிகரிச்சிட்ருக்கு. அப்போ இதுதான் வந்து என்னோடய உடல், மனம், ஆத்மா இது எல்லாத்துக்கும் அன்லிமிட்டெட் எனர்ஜி தருது.
ऐसे सब साक्षात्कार हुए। बराबर बस पकड़ी, पहुंचे,
மூணாவது பாயிண்ட், நான் ரொம்ப தேஜஸ்வி ஓஜஸ்வியாக இருக்கேன்.
बूढ़ा व्यक्ति खड़ा था, यही वो है जो आया था स्वप्न में।
நான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறேன். நான் சாப்பிடக்கூடிய உணவு எனக்கு நல்ல சக்தி கொடுக்குது.
इस तरह से कितने ज्ञान में आए? तो साक्षात्कार से ज्ञान में आए, भगवान के आह्वान से ज्ञान में आए, भगवान के संकल्प से पैदाइश हुई।
என் உடம்புக்கு தேவையான நியூட்ரியன்ஸு, எல்லா விதமான விட்டாமின், மினரல்ஸ் அது எல்லாமே கொடுக்குது.
और
நாலாவது பாயிண்ட்,
भगवान को जाना, भगवान को समझा, कहाँ बैठकर, किस संस्कृति में, किस कल्चर में बैठकर धर्म की दीवार को लांघ कर आए, संस्कृति की दीवार को कौन सा खान पान था, म्लेच्छ खान पान, किस संस्कृति में पले बड़े, कैसी मान्यताएं थी, कितना तुच्छ वातावरण था, उस तुच्छ वातावरण में, उस म्लेच्छ वातावरण में, उस नास्तिक देश में बैठकर इस परमात्मा को जान लेना, समझ लेना, पहचान लेना,
ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய டிசிப்ளினுக்கு மரியாதை கொடுக்குறேன். நான் எடுத்த இந்த லட்சியத்துக்கு மரியாதை கொடுக்குறேன். ப்ளஸ் என்னுடைய சரீரம் இந்த உணவின் மூலியமாக சக்திசாலி ஆயிட்டிருக்கு. என்னுடைய இந்த சாப்பாடு இயற்கையோட ஒன்றி போனதாக இருக்குது, நேச்சுரலான சாப்பாடாக இருக்குது. நான் வந்து சுத்தமான ஆகார் எடுத்துக்கிறேன். அதனால் நான் வந்து என்னை வந்து தேஜஸ்வி ஓஜஸ்வி ஆக்கிட்டுருக்கேன்.
कितनी बड़ी बात है। अब वो जानन्ति माम मुड़ा मानुषी तमाश हे अर्जुन,
இந்த பயணம், இந்த தபஸ்யாக்கான பயணம் என்ன டிசிப்ளின், என்னோடய டிசிப்ளினை இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆக்குது.
लोग मुझे पहचान नहीं सकते, अवजानन्ति, मुझे नहीं जानते जब मैं साधारण वेश में आता हूँ।
இது என்ன இன்னும் வந்து சக்திசாலி ஆக்குது. எனக்கு கிடைச்ச இந்த பாக்கியத்துக்காக நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
साधारण वेश में आए हुए परमात्मा को जानना कितनी बड़ी बात है।
நான் எடுத்த இந்த சங்கல்பத்தில் நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன்.
वो सारी दीवारों को लांघ कर आ गए, कितनी बड़ी बात है।
ப்ளஸ் இந்த டிசிப்ளின் என்னை வந்து உயர்ந்த ஸ்திதிக்கு கொண்டு போகுது.
उन सब कल्चर को हटाकर ब्राह्मण कल्चर को अपना लिया, कितनी बड़ी बात है।
அடுத்து இதில் பாபா விதேசியை பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க.
उस भाषा को छोड़कर ये भाषा को जाना, सीखा, सीख रहे, समझ रहे।
விதேசியோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அவங்க சொல்லும்போது அந்த வார்த்தையில் அந்த பணிவு இருக்கும்.
हिप्पी लाइफ, ड्रग्स की लाइफ, भिखारी जीवन को छोड़ा और
பட் நம்ம இந்தியன்ஸ் நம்ம அது சொல்லும்போது அதில் அதிகமாக நம்ம மேப் அண்ட் நான்கிற அந்த இது வருது.
बाप को जाना, उड़ीसा के अधिकारी बने, उम्मीदवार बने, मुरली के आधार से लास्ट सो फास्ट आने की क्षमता है, संभावनाएं उनमें थी और वो आगे बढ़ गए, पीछे से आए और आगे बढ़े।
ஸோ இதுவும் ஒரு இது நம்ம கற்றுக்கணும். நம்ம பேசும்போது நான்கிற அந்த இது இல்லாமல் பாபா பாபாங்கிற அந்த பாபாவை நம்ம இதில் முன்னாடி வைக்கணும். ஸோ கிளாஸ் எடுக்கிறதுலே பல விதம் இருக்குது.
किस समय आए? ऐसे समय पर आए जहां पर ज्ञान सहज हो गया था।
அதில் ஒன்று வந்து அனுபவம் கிளாஸ். நமக்கு என்ன அனுபவம் ஏற்பட்டது அதை வந்து சொல்கிறது.
ऐसे समय पर आए जहां पर ज्ञान का इतना विस्तार हो गया था, जब ज्ञान इतना कंडेंस्ड, इतना कंसाइज हो गया था, उस समय आए, मक्खन लेने पहुंचे।
இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டயாவது வந்து கிளாஸ் எடுங்கன்னா இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. ஆனால் அவங்க அனுபவம் சொல்ல சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, அந்த கிளாஸே பத்தாது.
जब आए, जब बिल्डिंग तैयार थी, स्टेज रेडी था, सेंटर का कंस्ट्रक्शन बन चुका था, सीधा क्लास कराने पहुंचे,
ஸோ அந்த மாதிரி அனுபவம் ரிலேட்டடான கிளாஸு. அப்புறம் ஸ்டோரி பற்றியும் பாபா சொல்கிறார். ஏன் ஸ்டோரி இதெல்லாம் வந்து ஞாபகம் இருக்கும், முரளி ஞாபகம் வச்சுக்க இந்த அதை வந்து ஸ்டோரி மெத்தடில் இது பண்ணுறது ரொம்ப ஒரு நல்ல மெமரி மெத்தட்.
माइक रेडी था
ஏன்னா நம்ம பிரெயினுக்கு வந்து 3 விஷயந்தான் ஞாபகம் இருக்குமா.
और क्या भाग्यशाली
3 விஷயம் அது ரொம்ப பிடிக்குது நம்ம மனசுக்கு.
सुनने वाले मिल गए और
3 விஷயம் ரொம்ப பிடிக்குது, அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்குது.
वो खुद प्रेरणा बन गए और भगवान का विशेष स्पेशल प्यार प्राप्त हुआ, मधुबन वालों का प्यार प्राप्त हुआ और ब्राह्मण परिवार का प्यार प्राप्त हुआ और विशेष पालना मिली और
ஒன்று வந்து சித்திரங்கள், படங்கள், வீடியோஸ், இதெல்லாம். ஒரு விஷயத்தை நம்ம படமாக பார்க்குறோம், பிக்சராக பார்க்குறோம் அப்படின்னா அது பிடிச்சிருக்கு, அது ரொம்ப நாள் ஞாபகம் இருக்குது. ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்கிறோம், அந்த ரெட்டு கலர் ஆப்பிள் நமக்கு ஞாபகம் இருக்குது ரொம்ப நாள். லாங் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் ஆகிடுது, பர்மனெண்ட்டாக ஞாபகம் இருக்குது.
थोड़े समय में ज़्यादा प्राप्ति आते हैं 3 दिन के लिए, पर 3 साल का सामान भर के ले जाते हैं अनुभव का मक्खन।
அடுத்து entertainment இருக்கணும் அதில். அடுத்து ஃபன். இந்த சித்திரம், entertainment, அப்புறம் ஃபன், இந்த 3 விஷயத்தை நம்ம மனசு நீண்ட காலம் ஞாபகம் வச்சுக்குது.
और
ஸோ அதனால் முரளியும் நம்ம ஞாபகம் வச்சுக்க இந்த டெக்னிக் யூஸ் பண்ணலாம்.
सच्चाई है उनमें, सच्चाई से स्वीकार कर लेते हैं कि आज तक का जीवन विकारी था
அடுத்து வந்து பாபா பாகியத்தை பற்றி சொல்லிகிட்டு இருந்தார். இப்போது நம்ம பாகியத்தை வந்து நம்மளே வந்து அப்ரிஷியேட் பண்ணணும்.
और निर्विकारिता में उतरना उनके लिए चैलेंज है, परंतु दृढ़ता है, सच्चाई है, ऑनेस्टी है, डर नहीं है, कुछ छिपाया हुआ नहीं है, कुछ
இப்போவே கூட நீங்கள் பாருங்களேன், இப்போ இந்த கிளாஸ் இங்கே பாண்டபவனில் இப்போ வந்து 6 மணி ஆயிடுச்சு, கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. இப்போ நான் இங்கே இல்லை, ஒரு வேளை பாபா ஞானத்துக்கு வரலன்னா நான் என்ன பண்ணிகிட்ருப்பேன்?
साफ है और
உலகத்தில் பாருங்கள், இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க.
इनोसेंट।
இல்லை சில பேர் வந்து டிவி இந்த மாதிரி மீடியாவில் இருப்பாங்க. ஏன்னா உலகத்தில் சில பேர் 6-7 மணிக்கு தான் தூங்கவே போகிறாங்க.
और क्या है भाग्य?
நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு டிவி இது அதுன்னு மீடியா அதெல்லாம் இருந்துட்டு காலையிலலாம் ஒரு 6 மணிக்காக படுக்க போவாங்க, 12 மணிக்கு எந்திரிக்கிறாங்க.
गागर में सागर मिल गया उनको, मक्खन परोसा जा रहा था तब हुआ भी, और
ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஏன் இந்த ஈஸியான ராஜயோகம் உங்களுக்கு கஷ்டமாக தெரியுதுன்னா, ஏன்னா நீங்கள் வந்து நிறையா கம்பேர் பண்ணுறீங்க.
स्वीकार भी कर लिया, निश्चय बहुत फास्ट हो गया, और
அவங்களுக்கு அவ்வளோ கிடைக்கிது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ, அந்த மாதிரி நம்ம வந்து ஒருத்தவங்க மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறோம்.
तो ये सब उनके भाग्य है।
ஸோ இந்த கம்பேரிசன் இருக்கக்கூடாது.
वो सब छोड़ दिया एक सेकंड में।
அடுத்து கேள்வி, இந்த கேள்வி அந்த கேள்வி, தேவையில்லாத கேள்விகள் கேட்டுட்ருக்கிறது.
और उनका जीवन पहले से ही भोग विलास में डूबा हुआ था, इसलिए उसके प्रति तुरंत वैराग आ गया और वापस उधर जाने की इच्छा नहीं।
ஈவன் சில நேரத்தில் பாபாவை பார்த்தே கூட இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. பாபா மிலன் இருக்குது, யாரையோ ஒரு ஆத்மாவுக்கு மட்டும் பாபா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசுகிறாருன்னா, பாபா ஏன் அப்படி பண்ணுறாரு, பாப்தாதா ஏன் அப்படி பண்ணுறாரு, அந்த ஆத்மா பற்றி தெரியாது போல இருக்குது, அவர்கிட்டலாம் இவ்வளோ நேரம் பேசிகிட்ருக்காரு அப்படி இப்படின்னு அந்த மாதிரி நம்ம பாபாக்கே இந்த மாதிரி இது சொல்ல ஆரம்பிச்சிடுறோம்.
पर हाँ, जो बचपन से ही चल रहे हैं उनका थोड़ा प्रॉब्लम होता है, उनका थोड़ा आकर्षण होता है, क्या है क्या है क्या है। उनके पास अनुभव नहीं है, क्यूरियोसिटी है, जरा देखो तो है क्या है क्या है क्या।
ஸோ அதனால் எனக்கு எது கிடைச்சதோ, நான் எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், எந்த சூழ்நிலையில் இருக்கணும், அது எல்லாத்துலேயும் நன்மை இருக்குது.
अनुभवी है, मैच्योर्ड है,
அதுதான் பெஸ்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கணும்.
ये सब है भाग्य।
அடுத்து பாபா என்ன சொல்கிறாருன்னா, யஜ்யத்தோட ஃபஸ்ட்டு அவ்யக்தவாணி 21/1/1969, 21/1/1969.
बाबा ने ज्ञान की बात, योग की बात और सहज योगी की बात बताई। ज्ञान तुम्हारे लिए बहुत सहज है, क्योंकि ज्ञान में तुम क्या करते हो, अनुभव सुनाते हो, और ज्ञान की एक एक पॉइंट तुम्हारे लिए अनुभव है।
ஸோ அதில் வந்து பாபா இந்த பாயிண்ட் சொல்லியிருந்தார்.
जैसे तुमने दूसरों से, अपने सीनियर से अनुभव सुने, वैसे तुम भी अपना अनुभव सुनाओ।
தீவிர புருஷார்த்தினா என்ன? சரியான சமயத்தில் சரியான ஞானத்தோட பாயிண்ட்ஸ் ஞாபகம் வந்துடணும்.
और जब भी विदेशियों के जितने भी भाई बहन हैं उनके अनुभव जब सुनते हैं तो उसमें
இதுதான் தீவிர புருஷார்த்தம். பட் ஆனால் என்ன ஆகுதுன்னா, அந்த நேரத்தில் தான் நம்ம மறந்துடுறோம், மற்ற நேரத்தில் ஞாபகம் வச்சுருக்கோம்.
बाबा शब्द ज़्यादा होता है, मैं शब्द कम होता है। भारतीय जब अनुभव सुनाते हैं तो मैं शब्द ज़्यादा होता है, बाबा कम होता है।
உதாரணத்துக்கு ஒருத்தர் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி கிளாஸ் பண்ண போயிட்டு இருந்தார். போகிற வழியில் கொஞ்சம் டிராஃபிக்கு இது அதெல்லாம் இருந்தது.
ये अंतर है।
ஸோ அதில் அவர் பயங்கரமாக ஸ்ட்ரெஸ் ஆகிட்டார், டென்ஷன் ஆகிட்டார். ஸோ அதனால் நான் எடுக்க போகிற ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் கிளாஸு, பட் இவரே இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகுறார். ஸோ அதனால் என்ன சொல்யூஷன் இது எல்லாத்துக்கும் அப்படின்னா, பாபா அதில் சொல்கிறாரு, இரவு பகலும் இந்த ஞானத்தை வந்து உங்களால் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
रिमाइंडर कहते हैं ई बार, ई अर्थात अनुभव छुड़ाना तो बहुत ही आसान है।
ஏன்னா நம்ம பிராமணர் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்மள்ட்ட நிறைய டைம் இருக்குது. ஏன்னா நம்ம கலியுக மக்கள் மாதிரி நிறைய வேஸ்ட்டு அந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதில்ல.
किसी को भी कहो अपने जीवन का अनुभव सुनाओ, तुरंत सुना सकता है। किसी को कहो अव्यक्त स्थिति कैसे बनाए, इसके 108 पॉइंट बताओ, तो हार्ट अटैक आता है।
பாபா நமக்கு நிறையா விஷயத்துலேருந்து நம்மளை சேவ் பண்ணிட்டார். ஸோ அப்போ நம்மள்ட்ட நிறைய டைம் இருக்குது. ஆனால் அது இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா வேஸ்ட்டில் இது பண்ணிகிட்ருக்கோம்.
अंतिम समय पर कर्मातीत स्थिति कैसे बनाई जाए, कर्मातीत स्थिति की परिभाषा, हाँ उसको पूछो कि ज्ञान में कैसे आए वो सुनाओ।
ஸோ அப்படி இல்லாமல் அதை வந்து நம்ம ஞானத்தால் நிரப்பணும். அடுத்து பாபா சொல்கிறாரு, இன்னும் ராயல் பெக்கர் மாதிரி இருக்கும்.
वो कहेगा नहीं नहीं नहीं, मुझे बोलने नहीं आता है, मुझे भाषण नहीं आता है, मैं तो साउथ का हूँ, यहाँ का हूँ, वहाँ का हूँ, मुझे मतलब 10 मिनट से ज़्यादा मत देना।
நீங்கள் வந்து ராஜாக்கள், பிச்சைக்காரன் இல்லை. அதனால் உங்களோட அந்த பிச்சை பிளேட்டை தூக்கி போட்டுருங்க.
पर जब बोलने लगता है तो घंटी वैसे बजती रहती है पर छूटता नहीं माइक।
ஏன்னா நம்ம ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்போம். ஸ்தூலமாக வெளி உலகத்தில் மாதிரி கேட்குறதில்ல, ஆனால் மனசளவில் யாராவது நம்மளை கேர் பண்ணால் நல்லாயிருக்கும், அவங்க அட்லீஸ்ட் ஒரு ஓம் சாந்தி சொல்லியிருக்கலாமே, இல்லை ஒரு ஸ்மைல் கொடுத்துருக்கலாமே, ஒரு இது பாராட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சூக்ஷ்மமாக நம்ம மனசுலேருந்து இந்த மாதிரி பிச்சை கேட்டுட்ருக்கோம்.
एक सेकंड, एक सेकंड और थोड़ा, एक तो और उतना सुनाने के बाद में कहते हैं वो वाला तो रह गया जो मेन वाला था जिसमें बाबा ने एकदम मदद कर दी थी, वो तो रह गया सुनाना, तो पार्ट 2। तो अनुभव सुनाना बहुत सहज है और अनुभव वाला क्लास सबसे पावरफुल क्लास होता है।
அதனால் இண்டிபெண்ட்டாக இருங்க. எனக்கு யார்கிட்டேருந்து எதுவுமே தேவை இல்லை.
इसके पहले सुनाया था ब्राह्मणों के 7 प्रकार के क्लासेस।
ஃபிசிக்கலாகவும் நான் வந்து என்னை இண்டிபெண்ட்டாக வச்சுக்கணும். என்னோடய வேலையை நானே பார்த்துக்கிற மாதிரி என் ஹெல்த்து ப்ராப்பராக வச்சுக்கணும்.
तो अनुभव सुनाना सबसे सहज है।
அடுத்து மென்டலாகவும் நான் என்னை அந்த மாதிரி இண்டிபெண்ட்டாக வச்சுக்கணும்.
दूसरा है एस स्टोरी।
ஃபைனான்ஷியலாகவும் டெக்னாலஜிக்கல் ரிலேட்டடாகவும் அந்த மாதிரி எல்லா ஆங்கிள்லேருந்தும் நான் வந்து என்னை இண்டிபெண்ட்டாக வச்சுக்கணும்.
ये ज्ञान अनुभव स्टोरी जैसा जब कुछ सुनाते हो, जब कोई स्टोरी सुनाते हो तो स्टोरी आसान होती है, स्टोरी याद रहती है, बाकी चीज़ें याद नहीं रहती, मुरलियाँ याद नहीं रहती है।
மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கேன் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு பாட்டு கூட இருக்குது, ஏக்லா சலோ.
मूवीज लोगों को याद रहती है, क्यों? क्योंकि उसमें स्टोरीज है, स्टोरीज के साथ में एक्शन है, स्टोरीज के साथ में एक्शन है, साथ में 3D है, साथ में आवाज़ है, कलर है, सब कुछ है, तो वो सारा याद रहता है।
ஏன்னா இந்த ஆன்மீகத்தின் பாதை தனியாக போகிறதுக்கான பாதை. அதனால் இதில் வந்து நம்ம மற்றவங்கள டிபெண்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அடுத்து இந்த 100 நாள் பட்டியில் வந்து ABCD rule, இது நீங்கள் ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க.
किसी को पूछो 10 साल पहले किताब पढ़ी थी, याद है? 10 साल का छोड़ो, पिछले संडे की मुरली बता दो यार,
A for அமிர்த வேலை 2 மணி நேரம் நம்ம கண்டிப்பாக பண்ணணும்.
टॉपिक बता दो बस क्या था,
அப்புறம் B for பிரம்மச்சரியம் 100%, C for CRPF food. புதுசாக உள்ளவங்க வந்து ஒரு வேளை சமைச்ச உணவு எடுத்துக்கலாம், மற்ற 2 வேளை பச்சை காய்கறி அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம், raw food.
वो कुछ याद नहीं है, क्योंकि उसका विजुअलाइजेशन, कोई Pictures नहीं बनाया है हमने, कोई स्टोरी नहीं बनाई है, खाली पढ़ा, खुशी हुई, हो गया पूरा।
CRPF C for ஒரு வேளை குக்டு ஃபுட். அடுத்து R for 3 வேளையும் ரா ஃபுட்.
परंतु जब स्टोरी होती है, हमारा ब्रेन केवल 3 ही चीज़ें याद रखता है, चित्र, स्टोरी और फन, बस इसके अलावा उसे कुछ याद नहीं रहता।
அப்புறம் எஃப் வந்து ஃப்ரூட்டேரியன், 3 வேளையும் ஒன்லி ஃப்ரூட்ஸ் தான். அப்புறம் பிராணிக் வந்து அது ரொம்ப ஹை லெவல், அது இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அது வந்து பண்ணுவோம்.
अगर कोई मुरली को आपने स्टोरी नहीं बनाई तो वो याद नहीं रहेगी, अगर वो चित्र नहीं बनाया, विजुअलाइजेशन नहीं किया, इसलिए रोज काम दे रहे चित्र बनाने के, कविता लिखने के, कुछ ना इस तरह से, तो तभी वो याद रहेगा।
ஸோ இன்னையிலேருந்து ஒரு புது டாஸ்க்கு கூட நம்ம பண்ணலாம். பிரதர்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க டெய்லி என்ன ஒரு டாஸ்க் பண்ணலான்னா ஒரு கிலோமீட்டர் மட்டும் ரன்னிங் பண்ணலாம். அதே மாதிரி சிஸ்டர்ஸ் இருக்கீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் உங்கள் ரூம்குள்ளாரே Skipping ஒரு 100 ஸ்கிப்பிங் பண்ணலாம்.
और तीसरा वो entertainment होना चाहिए, वो फन होना चाहिए। तो शेयरिंग ESR। दूसरा, योग भी तुम्हारे लिए बहुत ही खेल जैसा, उसमें दो ही चीज़ है, एक है संबंध, दूसरा है प्राप्ति।
ப்ளஸ் இது கூடவே வந்து நீங்கள் இங்கிலீஷ் வேர்டு டெய்லி ஒரு 10 புது இங்கிலீஷ் வேர்டு கற்றுக்கோங்க.
तो संबंध को थोड़ी ना याद रखना पड़ता है। अपनी माँ को जाके कहते हो कि मैं रूल में हूँ, तुम मेरी माँ हो, तुम मेरी माँ हो, तुम मेरी माँ हो, मम्मी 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 को कहीं पापा तो नहीं बोलते ना, कोई आंटी तो नहीं बोल देते हो कभी,
அது வந்து எங்கேருந்து எடுக்கலான்னா நம்ம சாக்கார் முரளியே இருக்குது, நம்ம இங்கிலீஷில் எடுத்த சீனியர் தீதி அவங்க கிளாஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் கேட்டு அதுலேருந்து 10 புது இங்கிலீஷ் வேர்டு எடுத்துக்கலாம்.
अपने आप ही याद रहता है।
இதை நம்ம இதை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக.
उसी तरह ये संबंध है, प्यारा है और नज़दीक का संबंध है, इसलिए वो याद रहता है।
ஏன்னா பிராமணர் ஆனதுக்கப்புறம் நிறைய டைம் நமக்கு கிடைக்கிது இல்லையா?
उसी तरह प्रैक्टिकल तुमको कितनी सारी हो गई है।
ப்ளஸ் இந்த CRPF இந்த ஃபுட்டு ஃபாலோ பண்ணும்போதும் நமக்கு சமைக்க தேவையில்லை, இதை எவ்வளோ டைம் சேவ் ஆகுது.
अभी इस समय ज्ञान में ना होते तो क्या करते बताओ? 1:15, 5:45 बजे क्या कर रहे होते? एक तो सो रहे होते, दूसरा कंप्यूटर पे होते।
இப்போ சமைக்க தேவையில்லைன்னா பாத்திரம் கழுவ டைம் தேவையில்லை.
अभी कई लोग तो सोते ही 6-7 बजे।
ஸோ எவ்வளோ டைம் மிச்சமாயிடுது நமக்கு. வந்து வெளி உலகத்தில் உள்ளவங்க மாதிரி குடும்பத்தை பார்த்துக்கணும், இது பண்ணணும் அது பண்ணணும், அந்த மாதிரிலாம் டைம் இல்லை, எவ்வளோ டைம் சேவ் ஆகிடுது.
हमारे पास पेशेंट्स आते हैं कितने सारे, वो तो सोते हैं 5-6 बजे और उठते हैं 12 बजे।
ஸோ அப்போ அந்த டயத்தில் நம்ம இதெல்லாம் வந்து நல்ல க்ரியேட்டிவ் ஆக்டிவிட்டி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
हाँ, तो कुछ ना कुछ करते रहते, काम करते हैं, खेलते रहते, कुछ भी।
ஸோ அப்போ இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஃபால்ஸ் ஹங்கர்.
भैंस का दूध।
அதாவது நான் எனக்கு உண்மையிலே பசிக்கல, ஆனால் என் மனசு தோணுது எதாவது சாப்பிட்ணும் சாப்பிடணும்.
साथ के आधार पर सहज राजी।
நம்ம நினைக்கிறோம் ஓ பசிக்குதுனால சாப்பிடணும், அப்படி இல்லை, அதையும் நம்ம கண்டுபிடிக்கணும்.
तो आधार में केवल दो ही शब्द है, आप है और बाप है, बस। तीसरा ना कोई, एक बाप दूसरा ना, तीसरा आते ही गड़बड़ चालू हो जाती है।
ஏன்னா இந்த டயட்டில் இருக்கும்போது சில நேரத்தில் அந்த மாதிரி தோணும். ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி நம்ம நமக்கு ஃபுட்டு இதெல்லாம் கொடுக்கணும்.
तीसरा चाहे कितना भी अच्छा हो, कितना भी प्यारा हो, कितना भी पालना देने वाला हो, कितना भी ज्ञान में तुम्हारे लिए कुछ भी कर सकता है, मैं तुम्हारा हूँ, मेरा सब कुछ तुम्हारा है।
ஸோ அதுலேயும் வந்து இந்த ரா இது பொதுவாக எல்லோரும் பண்ணலாம். ரா டயட்டில் வந்து நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கூட எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரூட்டேரியன் வந்து அட்வான்ஸ் யோகிக்காக.
कोई राजा के सामने कोई भिखारी कहे कि मेरा राजा हूँ, तुमको जो चाहिए वो ले लो, मेरे पास तो है, क्या कहेगा राजा?
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ இந்த அவ்யக்த வாணிலாம் படிக்கிறோம். அது படிக்கும்போது நீங்களே வந்து டீச்சருங்கிற அந்த ஆங்கிள்லேருந்து படிங்க.
गेट लॉस्ट।
இப்போ இந்த இதுலேருந்து எப்படிலாம் கொஷின் வரலாம் எக்ஸாமுக்கு, ஸோ அதை வந்து திங்க் பண்ணிவிட்டு அந்த ஆங்கிள்லேருந்து படிங்க.
परंतु इतनी सहजता होते हुए भी कठिनाई है। और कठिनाइयों के दो कारण है। पहला कारण है पत्थर, कौन से?
அடுத்து வந்து இந்த முரளியில் உள்ள பாயிண்ட்ஸை என் லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ணலாம், யோகாக்காக இதை எப்படி யூஸ் பண்ணலாம், ஸோ அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு படிங்க.
पुराने संस्कारों को तोड़ते रहते हैं। हाई जंप लगाओ, ये क्यों हुआ, वो क्यों हुआ, ऐसे क्यों हुआ, मेरे साथ ही ऐसा क्यों होता है, इनके साथ क्यों नहीं होता है, इनको ये मिल रहा है मुझे क्यों नहीं मिल रहा है, इनका कमरा अच्छा है मेरा कमरा अच्छा नहीं,
இங்கே நடக்கிற பக்தியில் வந்து டெய்லி ஒரு க்ரியேட்டிவ் ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து ஒரு 4 குரூப்பாக பிரித்தாங்க. இது என்ன விதமான க்ரியேட்டிவ் ஆக்டிவிட்டினா, அவங்களுக்கு வந்து எல்லாரோட ஒரு வாய்ஸ் போடுவாங்க.
इनको शॉल अच्छी मिली है मुझे अच्छी नहीं मिली, इनकी बैग अच्छी है मेरी अच्छी नहीं है, इनका लैपटॉप वो है मेरा पुराना है, इनका स्वेटर तो नया दिख रहा है मेरे पास क्यों नहीं है,
ஸோ ஒரு ஆடியோ வந்து ப்ளே பண்ணுவாங்க. இவங்க வந்து அந்த ஆடியோவை கேட்டுட்டு சொல்லணும், இது யாரோட வாய்ஸு அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நிர்மல் சாந்தா தாதியோட அந்த வாய்ஸ் ப்ளே பண்ணாங்க.
किसी को सब मिल रहा है किसी को कुछ नहीं मिल रहा है।
அப்புறம் ஜெகதீஷ் பாயோட வாய்ஸ் ப்ளே பண்ணாங்க.
तो ये क्या करते हैं, हैमर अभी बाद में, हैमर यहाँ पे रहो, यहाँ का मैनेजमेंट है ड्रामा, बहुत मोर्चे ने बताया, एक ही शब्द है ड्रामा,
ஃபஸ்ட்டு அவங்க சொல்லணும் என்ன யாரோட வாய்ஸுன்னு. அப்போ அதில் அவங்க என்ன பாயிண்ட் சொன்னாங்களோ அதை பற்றி இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஜெகதீஷ் பாய் வாய்ஸ் ப்ளே ஆச்சு. அதில் வந்து ஜெகதீஷ் பாய் தீபாவளி பற்றி சொல்லிகிட்டு இருந்தார்.
बाहर रखना है, जो हो रहा है वही होना चाहिए, जो हो रहा है वही परफेक्ट हो रहा है।
அப்போ இவங்க எல்லாரையும் ஒரு உறுதி எடுக்க சொன்னாங்க, இந்த தீபாவளியிலேருந்து நான் எந்த ஒரு விஷயத்த பக்கா பண்ணுவேன், எந்த ஒரு தாரணாவை நல்லா பக்கா பண்ணுவேன் அப்படின்னு.
ऐसा क्यों, वैसा क्यों, इसने ऐसा क्यों, मेरे साथ कंपटीशन जहाँ आ गई वहां मृत्यु चालू हो जाती है। कम्पीट करते हैं
இப்போ அதில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொன்னாங்க.
दो व्यक्तियों के साथ, उसको सब मिला मेरे साथ क्यों ऐसा, वो पार्शियलिटी, फेवरेटिज्म।
உதாரணத்துக்கு சரல்தா எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அடுத்து வந்து நிர்மல் சாந்தா தாதி, அப்புறம் மம்மாவோட வாய்ஸும் ப்ளே பண்ணாங்க. ஸோ மம்மாவிட்டேருந்து என்ன நம்ம 2 விஷயத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு அதில் கம்பீர்தா அந்த மாதிரி சொன்னாங்க.
बाबा को भी तो नहीं छोड़ा।
அப்புறம் குல்சார் தாதி வாய்ஸ் ப்ளே பண்ணாங்க. அப்புறம் தாதி பிரகாஷ்மணி வாய்ஸ் ப்ளே பண்ணாங்க.
अव्यक्त बाप दादा किसी से मिलते हैं तो क्या कहते हैं, इससे क्यों मिल रहे हैं, बाबा बोलते हैं पता नहीं है कौन है, इसको इतना टाइम देना भी नहीं चाहिए बाबा बोलते हैं ना।
ஸோ இந்த மாதிரி அவங்க வாய்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணி இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ண வச்சாங்க. ஓம் சாந்தி.
शिव प्राणों में हो, शिव श्वास श्वास में बसे, हृदय मंदिर में शिव ओंकार निराकार विद्महे। सत्यं शिवं सुन्दरम्, सत्यं शिवं सुन्दरम्।